இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புளிக்குழம்பு அரைக்கீரை போட்டு புளிக்குழம்பு செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க, நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்னா, நான் அந்த வீடியோ வந்து எடுக்காமல் விட்டுட்டேன், அதனால் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மொத்தமாக கூட்டி வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு சில் தேங்காய், ரெண்டு பல்லாரி, சின்ன வெங்காயம் போடலாம், ரெண்டு பல்லாரியும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. புளி எலுமிச்சை பழம் அளவு ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு பேனில் போட்டுருங்க. இந்த பேனில் நான் ரெடி பண்ணிட்டேன். அது போக ஒரு முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன், ரெண்டு கத்திரிக்காய் நீளவாக்கில் ஆட் பண்ணியிருக்கேன், க அரைக்கீரை ஒரு குத்து ஆட் பண்ணியிருக்கேன் கழுவிட்டு. அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். புளிக்குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். வத்தப்பொடி அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க, எல்லாமே போட்டாச்சு, ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. குழம்பு செம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் பிள்ளைங்க புளிக்குழம்பு மட்டும்னாலும் சாப்பிட்றதுக்கு சில பேர் யோசிப்பாங்க, என் பிள்ளைங்களும் யோசிக்காங்க. மற்றபடி கீரை மட்டும் வச்சாலும் யோசிப்பாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. புளிக்குழம்பு, அரைக்கீரை புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. Thank you.
எந்த பெண்ணும் அதிசய விண்கலம், போக போக புரிகின்ற போர்க்களம். ஒன்று செய் இப்போதே உன்னை.